Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் ஐந்து எழுத்து சொற்கள் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வரவேற்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஆசிரியர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நிர்ணயம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உயிர் வழி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை போடுங்கள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வாழ்பவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கொடுத்தோர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நடந்தால். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை எல்லோரும். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உண்மையில். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உற்பத்தி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பத்து நாள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தேவையானது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை விற்றபோது. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை குளிரூட்டி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உணவியல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மூலிகைகள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஒற்றடம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பிரச்சனை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நாள்பட்ட. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தனிசுரம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க.
உங்களுக்கான வினா, இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிச்சு பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க.
Time starts now.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.